இது IN4NET-இன் சமூக பார்வை.
தமிழகத்துல இன்னைக்கும் சாதியின் பேர்ல நிறைய கொடுமைகள் நிகழ்ந்துகிட்டு தான் இருக்கு. Thiruvarur மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஆபரக்குடி அப்படிங்கிற கிராமம் Thiruvarur ல இருந்து திருத்துறைப்பூண்டி செல்லக்கூடிய வழியில இருக்கு. இங்க 500க்கும் மேற்பட்ட பழங்குடி மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான முழு உரிமைகள் கிடைக்காம ஜாதியின் பெயரால பல இன்னல்களை சந்திச்சுட்டு வர்றாங்க அங்க இருக்கக்கூடிய மக்கள். வாழ்வாதாரம் மட்டுமில்லாம தன்னுடைய இறுதி ஊர்வலம் வரை இவங்களுடைய உரிமை மறுக்கப்பட்டிருக்கு. இந்த சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கான மயானம் அந்த ஊருக்கு வெளியில விவசாய நிலங்களுக்கு மத்தியில இருக்கு. இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த விவசாய நிலங்களை மிதிச்சுட்டு அதுக்கு மேல ஏறி போய் தான் அந்த மயானத்துக்கு சேர வேண்டியது இருக்கு. விவசாயம் நடைபெறாத நாட்கள் அப்படின்னாலும் பரவாயில்ல, விவசாயம் செய்யும் போதும் அவங்க அந்த வழியை தான் பயன்படுத்த வேண்டியது இருக்கு. இறந்தவங்களை நினைச்சு கவலை கொள்றதை விட அதுக்கப்புறம் அந்த சடலத்தை எடுத்துட்டு போகும்போது ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் தான் அவங்கள ரொம்பவே துயரத்துல ஆழ்த்துது அப்படின்னு சொல்றாங்க. மனிதன் வாழும் வரை போராடலாம், ஆனால் இவங்களுடைய போராட்டம் மயானம் செல்றது வரைக்கும் தொடருது அப்படின்னு சொல்றாங்க. அந்த பகுதியை சேர்ந்த ஐயனார் அப்படிங்கிறவரு உடல்நிலை சரியில்லாம இறந்துட்டாரு. அவருடைய இறுதி ஊர்வலம் விவசாயிகள் பாடுபட்டு வளர்த்த சம்பா பயிரின் நடுவே தான் போயிருக்கு. வாடிய பயிரை பார்க்க முடியாமல் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய விவசாயிகளே தான் வளர்க்கும் சம்பா பயிரை மிதித்து கொண்டு அந்த உடலை தூக்கி போயிருக்காங்க. கனத்தது சடலம் மட்டும் இல்ல, எங்களுடைய மனம்தான். மயானம் செல்வதற்கான சாலை வசதியை ஏற்படுத்தி தருமாறு நிறைய தடவை கோரிக்கைகளை வச்சிருக்கோம். ஆனாலும் இது நாள் வரைக்கும் எங்களுடைய கோரிக்கை எதுவும் கண்டுகொள்ளப்படவில்லை. எங்கள் வாழ்வில் காணும் மரணங்கள் இரண்டு விதமான வலியை தருது. இறந்தவர்களின் பிரிவு ஒருபுறம், மறுபுறம் பாடுபட்டு காக்கும் பயிர்களும் தங்கள் கால்களினால் மிதிப்பட்டு சாகுது அப்படிங்கிறது. அதனால வாழ்க்கையில நாங்க படக்கூடிய இந்த துயர நிலையை நீக்கும் பொருட்டு மாவட்ட நிர்வாகம் எங்கள் கோரிக்கைக்கு செவி சாய்க்க வேண்டும். விவசாயிகள் தங்கள் வாழ்வில் விளைநிலங்களை காக்கும் கடவுளாகவே வாழ்கிறார்கள். அவங்களுடைய சடலம் கூட அதனுடைய அழிவுக்கு காரணமா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்க எல்லாருடைய வேண்டுகோள் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய ஆபரக்குடி மக்கள் வேண்டுகோள் வைக்கிறாங்க. இவங்களுடைய இந்த வேண்டுகோள்கள் நியாயமானதுதான் அப்படின்னு அதுக்கு சீக்கிரமா ஒரு தீர்வை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சமூக ஆர்வலர்கள் வேண்டுகோள் வைக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில் பதிவிட்டு IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க.